அந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்தணும். வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா அந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதும் மூணு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். பெரிய சைஸில் எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, தக்காளியோட புளிப்பு சுவை மட்டும்தான் அதுக்கு. அதனால் நான் வந்து மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும், பார்க்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வெந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு தூள் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள் இல்லை அப்படின்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு தூள் இருந்ததுனால குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். அந்த மசாலா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ அது கூட சொரக்காய் வாங்கி இது மாதிரி தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், இது சேர்த்துடலாம். பிஞ்சான சொரக்காய் இருந்ததுன்னா விதையோடு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். முத்தி இருந்ததுன்னா மட்டும் இந்த விதையை எடுத்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்த்துடலாம்.
ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மூழ்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். சொரக்காய் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி ஆயிரும் வெந்தது அப்படின்னா. நல்லா வெந்துட்டு நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிட்டு சொரக்காய் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தோசை சப்பாத்தி இந்த மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கிரேவியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா டிஷ்ஷுக்குமே ரொம்ப சூப்பரான மேட்ச் ஆகும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து கொதி வந்து ஓரளவுக்கு நம்ம சேர்த்து இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் மூணு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்து தோல் நீக்கிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். இது போல் பொடியாக அதை அப்படியே சேர்த்துடலாம். கடைசியாக சேர்த்துக்கோங்க இந்த வேர்க்கடலை பொடியை, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட வாசனை ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வரும். வேர்க்கடலை பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்து இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த சமயத்தில் கடைசியாக நல்லா நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க.
இவ்வளோதான். கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்புறம் சுரக்காய் சாப்பிடாத கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்து கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசை இது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நாங்கள் சொன்ன இதே பொருட்களை வச்சு நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.